அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜாதகமும் ஒரு வித்தியாசமான ஜாதகம், சிக்கலான ஜாதகம் கூட. இந்த ஜாதகத்தை மேலோட்டம் பார்த்தாக்க இது பலன் எடுக்க முடியாது. அதனாலதான் இந்த ஜாதகத்தை நம்ம நேருக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஜாதகத்தை பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். 7ஆம் மாதம் 2003 பிறந்திருக்காரு. விருச்ச லக்னம், லக்னத்துல கேது இருக்காங்க, ரிஷபத்துல ராகு இருக்காங்க, கும்பத்துல சந்திரன் செவ்வாய், மிதுனத்துல வந்து சூரியன் சுக்கிரன் சனி, கடகத்துல புதனும் குருவும் இருக்காங்க. இப்ப இவருக்கு 21 வயசாச்சு. இவருக்கு குரு தசை குரு புத்தி நடக்குது. ஆனா அந்த குரு தசை குரு புத்தி என்ன இயங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 8 11 9, அதே போல 2 5 9. இந்த இயங்கு பாவத்தை மட்டும் எடுத்துட்டு நம்ம பலன் சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் நம்ம இயங்கு பாவம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். 8ஆம் இடம் வந்து பிரச்சனை தான். 11ஆம் இடம் வந்து அது சமாளிக்கிற தன்மை இருக்கும். அதே டைம்ல 9ஆம் இடம்ன்றது பாக்கியத்தை சொல்ற இடம். 2ன்றது குடும்பம், 5ன்றது வந்து மனசு, மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு, இதெல்லாம் வரும். 9ஆம் இடம் பாக்கியம் சம்பந்தப்பட்டதுதான். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா 8ஆம் இடம் வந்து ஆயிலைய கனத்தை அழைக்கிட்ட புதையில சொல்ற இடம். இந்த 8ன்றது கொஞ்சம் பிரச்சனையான இடம் தான். இருந்தாலும் இந்த ஜாதகத்தை வந்து கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை கூட. இருந்தாலும் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம், எப்படி கணிக்கலாம்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நடக்க தசை வந்து குரு தசை, குரு புத்தி. அந்த குரு பகவான் வந்து கடக ராசியில இருக்காரு. அந்த கடக ராசியோட அதிபதி சந்திரன் அவருக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. எங்க இருக்காருன்னா கும்பத்துல இருக்காரு. சரி, இந்த லக்னத்துக்கு பாதாதிபதி வந்து சந்திரன். அந்த சந்திரன் வந்து அவர் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அவரோட வீட்டுல இருந்துட்டு குரு பகவான் தசை நடத்துறாரு. அவர் நல்லது பண்ணுவாரா? ஆனா லக்னத்துக்கு வந்து அவர் 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப 9ஆம் இடத்துல இருக்க கிரகங்கள் கெடுதல் பண்ணாது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. சரி, இருந்தாலும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் வந்து பாதகாதிபதி வீடு சந்திரன் வீட்டுல இருந்து தசை நடத்துறாரு. அந்த சந்திரன் வந்து அவர் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. இங்க என்னன்னாக்க குரு வந்து பாதகாதிபதி வீட்டுல இருக்கனால அந்த சந்திரனா அந்த திசை இயக்கி கொண்டு போறாரு. எப்படின்னு வாங்க பார்க்கலாம். சந்திரன் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. சரி, சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருந்தா என்னன்னாக்கா போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருக்கலாம்னு ஒரு விஷயம் இருக்கு. சரி, அதே டைம்ல இந்த செவ்வாய் பகவான் வந்து நாலாம் பார்வையா ராகு பார்க்கிறாரு. சந்திரன், செவ்வாய், ராகு இவங்க 3 பேரும் சேர்ந்துட்டா விபத்துன்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த குரு தசையில கட்டாயம் விபத்து நடக்கும். சரி, எப்படி நடக்கும்? உண்மையிலே நடக்குமா? இல்ல நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கட்டாயம் நடக்கும். சந்திரன் பாதகாதிபதி, குரு வந்து சந்திரன் வீட்டுல இருந்து தசை நடத்துறாரு. அப்ப என்னன்னாக்க யாரு வீட்டுல இது தசை நடத்துறாங்களோ அதோட பாதிப்பு இருக்கும். அப்ப பாதகாதிபதி வீடு சந்திரன், அங்க இருந்து குரு வந்து தசை நடத்துனாங்க. இந்த சந்திரன் தான் இந்த வேலையை செய்வார். அப்ப என்னன்னாக்க தன் வீட்டுக்கு எட்டாம் இடமா இருந்தாலும் இங்க செவ்வாயும் சந்திரன் சேர்ந்து இருந்த இந்த செவ்வாய் நாலாம் பார்வையா ராகு பார்க்க விபத்து கட்டாயம் நடக்கும். எப்ப நடக்கும்னா இந்த குரு தசை குரு புத்திலேயே நடக்கும். அந்த குரு தசை குரு புத்தி தான் இப்ப போயிட்டு இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னாக்க ஆயிடுச்சு. ஆனாலும் கூட எங்க ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னாக்க லக்னத்துக்கு நாலாம் இடம் இருந்தாலும் கால புருஷ தத்துவத்துக்கு இது வந்து 9ஆம் 11ஆம் இடமா வரும். 7, 8, 9, 10, 11. அப்ப கணுக்கால அடி விழுகும். அதே டைம்ல காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. அந்த ரெண்டாம் இடம்ன்றது முகம். அந்த ராகுன்றது பின்னோக்கி நகர்றதுனால முகத்துக்கு பேக் சைடு அடி விழுகும் அப்படின்னு கணிக்கலாம். ஆனா அதே மாதிரிதான் அடி விழுந்திருக்கு. இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி பின் மண்டையில வந்து அடிபட்டிருக்கு. இவரு சரியாய் வருவாரா அப்படின்னாக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னாக்க 11 இடம் தப்பிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் அவர் சரியா வரல, ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. ஜாரு விபத்து, அவர் விபத்து ஆயிடுச்சு.
இது எப்படி எட்டாம் இடம் கனெக்ட் ஆகுது?
எட்டாம் இங்க கனெக்ட் ஆகுதுல்ல,
எங்க ஆகுது? ஒரு மட்டும் எடுக்க முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்தீங்களா?
இயங்கும் பாம்பு எடுத்தாருன்னா கூட இங்க வந்து பாதகாதிபதி வீட்டுல குரு இருக்காரு. அப்ப என்ன, வீடு கொடுத்தவன் என்னவா இருக்கிறான்? அப்ப பாதகத்தை செய்யறவனா இருக்கிறான். அப்ப பாதகாதிபதியா தான் இந்த குரு செயல்படுத்துவாரு. சரி, அதே டயத்துல வந்து இங்க வந்து புதன் இருக்காரு. அந்த புதன் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடமா இருக்காரு. எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வர்றாரு. எட்டுன்றது பிரச்சனை தான். அப்ப இவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க புதன் வந்து ஞாபக சக்தி அதிபதி. அவர் வந்து பிரச்சனையான இடத்துல இருக்காரு. அதனால இவர் கோமா ஸ்டேஜ்ல இருக்காரு. குரு தசை நடக்குது. குரு தசையில குரு புத்தியே போயிட்டு இருக்கு. அந்த குரு பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா காய வீட்டுல இருக்காரு. இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி. விருச்ச லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி. பாதகாதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் வீட்டுல இருந்து குரு வந்து தசை நடத்துறாரு. இப்ப ஒருத்தருக்கு வீடு கூடவரு எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவரு பாதகாதிபதியா இருக்காரு. சரி, அவரு வீடு கொடுத்தவரு அவர் வீட்டுக்கே 6 8 போயிட்டாரு. இது மட்டும் காரணம் கிடையாது. லக்னத்துக்கு லக்னத்துக்கும் 7, 8, 9ஆம் இடமா குரு இருக்காரு. சரி, அதே டயத்துல வந்து புதன் வந்து 8ஆம் இடமாவும் வர்றாரு. இந்த குரு பகவான் பாதகாதிபதி வீட்டுல இருந்து வேலை செய்யறதுனால பாதகத்தை கொடுக்கிற சந்திரன் அவர் வீட்டு 8ஆம் இடத்துல இருந்து சந்திரன் செவ்வாய் கூட சேர்ந்து அந்த செவ்வாய் 4ஆம் பாதை ராகு பார்க்கும்போது இது விபத்து கட்டாயமா குரு தசையில நடக்கும். குரு தசைக்கு முன்னாடி ராகு தசை போயிருக்கும். இந்த ராகு தசையிலையும் விபத்து நடந்திருக்கும். எப்பெல்லாம் நடக்கும்? ராகு திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, ராகு திசையில செவ்வாய் புத்தி, இந்த திசையில எல்லாம் விபத்து நடக்கும். அது போக சந்திரன், செவ்வாய், ராகு வேற யாருக்கா சாரம் கொடுத்திருந்தால் அந்த சாரம் வாங்கின புத்தியில விபத்து நடக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியன் வந்து குருவோட சாரம் புனர்பூசம் வாங்கியிருக்காங்க, அந்த காலகட்டத்தையும் நடக்கும். சந்திரன் ஆல்ரெடி அவிட்டத்தை தான் வாங்கியிருக்காங்க. செவ்வாய் வந்து சதயத்தை வாங்கியிருக்காங்க. இதுலயே வந்து இந்த இணைவு வந்துருச்சு. அது போக வேற யாருன்னா சனி தசையில வந்து திருவாதிரை வாங்கியிருக்காங்க அந்த சனி கிரகம். அப்ப என்னன்னா குரு திசையில சனி புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த புத்தியில எல்லாம் வந்துட்டு விபத்து நடக்கும். அதே மாதிரி குரு தசையில சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அது போக சனி புத்தி, இந்த காலகட்டத்துல விபத்து நடக்கும். இப்ப சந்திரன் அப்படின்னா தாயாருக்கு நடக்கும், செவ்வாய் அப்படின்னா ஜாதகருடைய சகோதரருக்கு நடக்கும். அதே நேரத்துல வந்து சூரியன் வந்து புனர்பூசம் வாங்கியிருக்காரு. இவர் வந்து பாதகாதிபதி வீட்டுல தான் இருக்காரு. ஆனா அந்த சந்திரனும் செவ்வாயும் ராகும் சூரியன் டச் பண்ணல. அதனால அப்பாவுக்கு விபத்து நடக்காது, மீதி உங்களுக்கு விபத்து நடக்கும். நன்றி, வணக்கம்.